வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழக சட்டப்பேரவையில் காவிரி நீர் தொடர்பான தனி தீர்மானம் நிறைவேற்றம். ஒருமனதாக தீர்மானம் நிறைவேறியதாக சபாநாயகர் அப்பாவு அறிவிப்பு. செயற்கையான நெருக்கடியை கர்நாடக அரசு உருவாக்கி வருவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. காவிரி நீர் தொடர்பான தனி தீர்மானத்தை முன்மொழிந்து பேச்சு. காவிரி விவகாரம் தொடர்பான தனி தீர்மானத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆதரவு. கர்நாடகாவிலிருந்து தண்ணீர் பெற அதிமுக துணை நிற்கும் என்றும் உறுதி. சட்டப்பேரவையிலிருந்து பாஜக உறுப்பினர்கள் வெளிநடப்பு. காவிரி பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் தீர்மானம் இல்லாததால் வெளிநடப்பு செய்ததாக அறிவிப்பு. தமிழக சட்டப்பேரவையில் இன்று ஐந்து மசோதாக்கள் தாக்கலாகிறது. சம்பள மசோதா, தனியார் பல்கலைக்கழக திருத்த மசோதா, மதுவிலக்கு திருத்த மசோதா உள்ளிட்டவற்றை அமைச்சர்கள் தாக்கல் செய்கின்றனர். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நாளை புதன்கிழமை வரை நடைபெறும். சபாநாயகர் அப்பாவு தலைமையில் நடந்த அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்தில் முடிவு. ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தல் தேதிகளை அறிவித்தது தேர்தல் ஆணையம். டிசம்பர் மூன்றாம் தேதி வாக்குகள் எண்ணப்படும் என அறிவிப்பு. மத்திய பிரதேசத்தில் நவம்பர் பதினேழு, மிசோரமில் நவம்பர் ஏழாம் தேதி சட்டமன்ற தேர்தல். நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ராஜஸ்தானிலும் நவம்பர் முப்பதில் தெலுங்கானா மாநிலத்திற்கும் தேர்தல் நடைபெறும் என அறிவிப்பு. சத்தீஸ்கர் மாநிலத்தில் இரண்டு கட்டங்களாக சட்டமன்ற தேர்தல் அறிவிப்பு. நவம்பர் ஏழு மற்றும் பதினேழு ஆகிய தேதிகளில் ஓட்டுப்பதிவு. நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம். நாட்டின் முன்னேற்றத்திற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் என்றும் ராகுல்காந்தி எம்பி பேட்டி. இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையே உச்சக்கட்டத்தை எட்டியது போர். காசா எல்லையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தது இஸ்ரேல் ராணுவம். பொருளாதார அறிவியலுக்கான நொபல் பரிசு அமெரிக்காவை சேர்ந்த கிளாடியா கோல்டினுக்கு அறிவிப்பு. மகளிர் தொழிலாளர் சந்தை குறித்த ஆய்வுக்காக வழங்கப்படுகிறது. உலகக்கோப்பை தொடரின் ஆறாவது லீக் போட்டியில் நியூசிலாந்து அணி வெற்றி. தொன்னூற்று ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் நெதர்லாந்து அணியை வீழ்த்தியது. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இன்றைய தினம் இரண்டு போட்டிகள். தரம்சாலாவில் காலை பத்து முப்பது மணிக்கு தொடங்கும் ஆட்டத்தில் இங்கிலாந்து வங்கதேசம் அணிகள் மோதல். பிற்பகல் இரண்டு மணிக்கு ஹைதராபாத்தில் பாகிஸ்தான் இலங்கை அணிகள் பலப்பரீட்சை. இனி விரிவான செய்திகள்.
காவிரியில் தண்ணீர் திறக்க கர்நாடக அரசுக்கு உத்தரவிடுமாறு மத்திய அரசை வலியுறுத்தி தமிழக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த தனி தீர்மானம் அதிமுக ஆதரவோடு நிறைவேற்றப்பட்டது. தீர்மானத்தை முன்மொழிந்து பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், எந்த சூழ்நிலையிலும் காவிரி நீரை பெற்றுத் தருவோம் என சூளுரைத்தார்.
தமிழ்நாட்டு மக்களின் உணவு தேவைக்கான மட்டுமல்ல, மனித உயிர்களின் உயிர் தேவைக்கு அவசியமானது காவேரி நீர். அதனை தமிழ்நாட்டு மக்களுக்கு பெற்றுத் தருவதில் எந்த சூழலிலும் விட்டுக் கொடுக்காமல் வாதிட்டு பெற்றுத் தருவோம். ஒன்றிய அரசானது இதில் முறையாக செயல்பட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு காவேரி நீரை பெற்றுத்தர வேண்டும். இதற்கான அனைத்து வித முயற்சிகளையும் திமுக அரசு தயங்காமல் செய்யும் என்று மாமன்ற உறுப்பினர்களுக்கு உறுதியளிக்கிறேன்.
தொடர்ந்து தனி தீர்மானம் குறித்து உறுப்பினர்கள் பேசிய நிலையில் ஆவேசமாக விவாதம் நடந்தது. இறுதியில் தீர்மானத்தை வரவேற்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறினார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையும் நம்முடைய விவசாய பெருமக்களுக்கு நீர் கொண்டு வந்து சேர்க்கப்பட வேண்டும், வேளாண்மைக்கு தேவையான நீர் கிடைக்க வேண்டும். ஆகவே இந்த தீர்மானத்தை நாங்கள் ஆதரித்தாலும் முழு மனதோடு இந்த அரசு செயல்பட்டால் தான் நமக்கு நீரை பெற முடியும். என்றால் வேண்டுமென்றே திட்டமிட்டு மத்தியிலே ஆட்சி மாறி மாறி வந்தாலும் கர்நாடகத்திலே தேசிய கட்சியில் தான் கர்நாடகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றது. எந்த ஆட்சிகள் வந்தாலும் தண்ணீர் கிடைப்பதிலே சிரமம். ஆகவே நாம் அத்தனை அனைவரும் ஒன்றோடு இணைந்து பணியாற்றி கர்நாடகத்திலிருந்து தண்ணீரை பெறுவதற்குண்டான முயற்சி எடுப்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் துணை நிற்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
காவிரி விவகாரம் குறித்து முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானம் முழுமையாக இல்லை என தெரிவித்து தமிழக சட்டப்பேரவையிலிருந்து பாஜக எம் எல் ஏக்கள் வெளிநடப்பு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக எம் எல் ஏ வானதி சீனிவாசன் தமிழக அரசை கடுமையாக சாடினார்.
மக்களை ஏமாற்றுகின்ற நாடகமாக இந்த தீர்மானத்தை பார்ப்பதால் இது முழுமையான நிரந்தர தீர்வை நோக்கிய தீர்மானமாக இல்லாத காரணத்தினால் தமிழகத்தினுடைய நலன் உண்மையாகவே பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த அக்கறையோடு செயல்படுகின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அக்கறையும் சட்டப்பேரவையில் தெரிவித்துவிட்டு நாங்கள் வெளிநடப்பு செஞ்சிருக்கோம்.
தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நாளை புதன்கிழமை வரை நடைபெறுகிறது. சபாநாயகர் அப்பாவு தலைமையில் நடந்த அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதனை சபாநாயகர் அப்பாவு தெரிவித்தார். இதனிடையே சட்டப்பேரவையில் இன்று ஐந்து மசோதாக்கள் தாக்கலாகிறது. சம்பள மசோதா, தனியார் பல்கலைக்கழக திருத்த மசோதா, மதுவிலக்கு திருத்த மசோதா உள்ளிட்டவற்றை அமைச்சர்கள் தாக்கல் செய்கின்றனர். உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற அமைச்சர் செந்தில் பாலாஜி மீண்டும் புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். காலில் இரத்த ஓட்டம் குறைவாக இருப்பதாகவும் அவ்வப்போது மூச்சு திணறல் ஏற்படுவதாகவும் தெரிவித்த நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றார்.
ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் வெளியிட்டார். அதன்படி சத்தீஸ்கரில் நவம்பர் ஏழு மற்றும் நவம்பர் பதினேழு என இரண்டு கட்டங்களாகவும், மத்திய பிரதேசத்தில் நவம்பர் பதினேழு, மிசோரமில் நவம்பர் ஏழு, ராஜஸ்தானில் நவம்பர் இருபத்தி மூன்று, தெலங்கானாவில் நவம்பர் முப்பது என ஒரே கட்டமாகவும் வாக்குப்பதிவு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் மூன்றாம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும் எனவும் தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. ஐந்து மாநில சட்டப்பேரவைத் தேர்தலை ஒட்டி மூன்று மாநிலங்களில் போட்டியிடும் வேட்பாளர் பட்டியலை பாஜக வெளியிட்டுள்ளது. மத்திய பிரதேசத்தில் பாஜக சார்பில் போட்டியிடும் ஐம்பத்தி ஏழு பேர் கொண்ட நான்காவது வேட்பாளர் பட்டியல் வெளியாகியுள்ளது. அதில் மத்திய பிரதேச முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் புத்னி தொகுதியில் போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் ராஜஸ்தானில் நாற்பத்தோரு பேர் கொண்ட முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலையும், சத்தீஸ்கரில் அறுபத்து நான்கு பேர் கொண்ட இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலையும் பாஜக வெளியிட்டுள்ளது. நாட்டு மக்களுடன் தொடர்பு கொள்வதற்கான மற்றொரு சக்தி வாய்ந்த ஊடகமாக வாட்ஸ் அப் மாறி வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், தாங்கள் இந்த சேனல் மூலம் தன்னுடன் இணைந்து அனைத்து புதுப்பிப்பு தகவல்களை பெறலாம் என கூறியுள்ளார். நாட்டின் எதிர்காலத்திற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் என காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி வலியுறுத்தியுள்ளார். காங்கிரஸ் கட்சியின் செயற்குழு கூட்டம் அக்கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் டெல்லியில் நடைபெற்றது. செயற்குழு கூட்டத்திற்கு பின்னர் காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டதாக கூறினார். சாதிவாரி கணக்கெடுப்பு ஏழைகளுக்கானது என குறிப்பிட்ட அவர், பொருளாதார ஆய்வு அறிக்கையும் மேற்கொள்ளப்படும் என்று கூறினார். திருப்பதி மலையில் விசேஷ நாட்கள் மற்றும் விடுமுறை நாட்களில் பக்தர்கள் சந்திக்கும் சிரமங்களை போக்க ஏழு கிலோமீட்டர் தூரத்துக்கு பல்வேறு வசதிகளுடன் கூடிய நிரந்தர வரிசையை அமைக்க தேவஸ்தானம் முடிவு செய்துள்ளது. அதன்படி பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் உணவுக்கூடம், கழிவறை உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் கொண்ட நிரந்தர வரிசை அமைக்கப்பட உள்ளது. கேரளாவில் மாவோயிஸ்டுகள் குறித்து தகவல் அளிப்பவர்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும் என காவல்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டை சேர்ந்த ஆறு பேர், கேரளாவை சேர்ந்த நான்கு பேர், கர்நாடகாவை சேர்ந்த எட்டு பேர் மற்றும் வடமாநிலங்களைச் சேர்ந்தவர்களின் புகைப்படங்களை காவல்துறையினர் வெளியிட்டுள்ளனர். நடிகர் விஜய் நடித்துள்ள லியோ படத்தின் சென்சார் செய்யப்படாத ட்ரெய்லரை திரையிட்ட திரையரங்குகளுக்கு மத்திய தணிக்கை வாரியம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. தணிக்கை சான்றிதழ் இல்லாமல் ட்ரெய்லரை வெளியிட்டது எப்படி என்றும் இது கிரிமினல் குற்றம் என்றும் அந்த நோட்டீஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சமீபத்தில் வெளியான லியோ பட ட்ரெய்லரில் நடிகர் விஜய் பேசிய ஆபாச வார்த்தை பெரும் சர்ச்சையை கிளப்பியது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையேயான போர் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் காசா நகரில் சுமார் ஒரு லட்சத்து இருபத்து மூன்றாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் வேறு இடத்திற்கு இடம்பெயர்ந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. வீடுகள் அழிக்கப்பட்டு எங்கு திரும்பினும் குண்டுமழை பொழிவதால் அவர்கள் அந்நகருக்குள்ளேயே பாதுகாப்பான இடம் நோக்கி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் எழுபத்து மூன்றாயிரத்திற்கும் அதிகமானோர் பள்ளிக்கூடங்களில் தஞ்சமடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலில் சிக்கியுள்ள கர்நாடக மக்களை காப்பாற்ற அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு எடுத்து வருவதாக துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலில் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டு வருவதால் வேலை செய்ய முடியாமலும் வெளியே உணவுக்காக கூட செல்ல முடியாமலும் சிக்கியுள்ளதாக கர்நாடக மக்கள் வீடியோ வெளியிட்ட நிலையில் மேற்கண்ட தகவலை டி கே சிவக்குமார் கூறியுள்ளார். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டு நடைபெறும் ஒலிம்பிக் போட்டிகளில் கிரிக்கெட் போட்டி சேர்க்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிளாக் ஃபுட்பால், பேஸ்பால் மற்றும் சாப்ட்பால் ஆகிய விளையாட்டுகளும் புதிதாக சேர்க்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. டி டுவெண்டி ஃபார்மேட்டில் கிரிக்கெட் இடம்பெறலாம் என தெரிகிறது. சென்னை சேப்பாக்கத்தில் நடந்த ஆஸ்திரேலியாவுடனான போட்டியை தொடர்ந்து டெல்லியில் நாளை நடைபெறும் போட்டியில் ஆப்கானிஸ்தானை இந்திய அணி எதிர்கொள்கிறது. இதையடுத்து ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணியினர் தனி விமானம் மூலம் டெல்லி சென்றனர். முன்னதாக சென்னை விமான நிலையத்தில் இந்திய வீரர்களை ரசிகர்கள் உற்சாகமாக வழி அனுப்பி வைத்தனர். உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் ஆறாவது லீக் போட்டியில் நெதர்லாந்தை தொன்னூற்று ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் நியூசிலாந்து அணி தோற்கடித்தது. முதலில் பேட்டிங் செய்த நியூசிலாந்து முன்னூற்று இருபத்தி இரண்டு ரன்கள் குவித்த நிலையில் அடுத்து விளையாடிய நெதர்லாந்து நாற்பத்தி ஏழாவது ஓவரில் இருநூற்று இருபத்தி மூன்று ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. நியூசிலாந்து அணியின் சுழற்பந்து வீச்சாளர் மிட்செல் சாட்னர் ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தினார். உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இன்று இரண்டு போட்டிகள் நடைபெறவுள்ளன. தரம்சாலாவில் காலை பத்து முப்பது மணிக்கு தொடங்கும் இப்போட்டியில் இங்கிலாந்து மற்றும் வங்கதேசம் அணிகள் மோதவுள்ளன. பிற்பகல் இரண்டு மணிக்கு ஹைதராபாத்தில் நடைபெறும் மற்றொரு போட்டியில் பாகிஸ்தான் அணியும் இலங்கை அணியும் பலப்பரீட்சை நடத்தவுள்ளன. தரம்சாலா மைதானத்தின் அவுட் ஃபீல்டு சிறப்பாக இல்லை என இங்கிலாந்து அணியின் கேப்டன் ஜோஸ் பட்லர் கூறியுள்ளார். வலைப்பயிற்சி முடிந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தரம்சாலா மைதானம் டைவ் அடித்து ஃபீல்டிங் செய்யும் வகையில் இல்லை என கூறினார். மேலும் இன்றைய போட்டியில் ஆல்ரவுண்டர் பென் ஸ்டோக்ஸ் விளையாட மாட்டார் என்ற தகவலையும் அவர் வெளியிட்டார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழக சட்டப்பேரவையில் காவிரி நீர் தொடர்பான தனி தீர்மானம் நிறைவேற்றம். ஒருமனதாக தீர்மானம் நிறைவேறியதாக சபாநாயகர் அப்பாவு அறிவிப்பு. செயற்கையான நெருக்கடியை கர்நாடக அரசு உருவாக்கி வருவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. காவிரி நீர் தொடர்பான தனி தீர்மானத்தை முன்மொழிந்து பேச்சு. காவிரி விவகாரம் தொடர்பான தனி தீர்மானத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆதரவு. கர்நாடகாவிலிருந்து தண்ணீர் பெற அதிமுக துணை நிற்கும் என்றும் உறுதி. சட்டப்பேரவையிலிருந்து பாஜக உறுப்பினர்கள் வெளிநடப்பு. காவிரி பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் தீர்மானம் இல்லாததால் வெளிநடப்பு செய்ததாக அறிவிப்பு. தமிழக சட்டப்பேரவையில் இன்று ஐந்து மசோதாக்கள் தாக்கலாகிறது. சம்பள மசோதா, தனியார் பல்கலைக்கழக திருத்த மசோதா, மதுவிலக்கு திருத்த மசோதா உள்ளிட்டவற்றை அமைச்சர்கள் தாக்கல் செய்கின்றனர். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நாளை புதன்கிழமை வரை நடைபெறும். சபாநாயகர் அப்பாவு தலைமையில் நடந்த அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்தில் முடிவு.
ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தல் தேதிகளை அறிவித்தது தேர்தல் ஆணையம். டிசம்பர் மூன்றாம் தேதி வாக்குகள் எண்ணப்படும் என அறிவிப்பு. மத்திய பிரதேசத்தில் நவம்பர் பதினேழு, மிசோரமில் நவம்பர் ஏழாம் தேதி சட்டமன்ற தேர்தல். நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ராஜஸ்தானிலும் நவம்பர் முப்பதில் தெலுங்கானா மாநிலத்திற்கும் தேர்தல் நடைபெறும் என அறிவிப்பு. சத்தீஸ்கர் மாநிலத்தில் இரண்டு கட்டங்களாக சட்டமன்ற தேர்தல் அறிவிப்பு. நவம்பர் ஏழு மற்றும் பதினேழு ஆகிய தேதிகளில் ஓட்டுப்பதிவு. நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம். நாட்டின் முன்னேற்றத்திற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் என்றும் ராகுல்காந்தி எம்பி பேட்டி. இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையே உச்சக்கட்டத்தை எட்டியது போர். காசா எல்லையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தது இஸ்ரேல் ராணுவம். பொருளாதார அறிவியலுக்கான நொபல் பரிசு அமெரிக்காவை சேர்ந்த கிளாடியா கோல்டினுக்கு அறிவிப்பு. மகளிர் தொழிலாளர் சந்தை குறித்த ஆய்வுக்காக வழங்கப்படுகிறது. உலகக்கோப்பை தொடரின் ஆறாவது லீக் போட்டியில் நியூசிலாந்து அணி வெற்றி. தொன்னூற்று ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் நெதர்லாந்து அணியை வீழ்த்தியது. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இன்றைய தினம் இரண்டு போட்டிகள். தரம்சாலாவில் காலை பத்து முப்பது மணிக்கு தொடங்கும் ஆட்டத்தில் இங்கிலாந்து வங்கதேசம் அணிகள் மோதல். பிற்பகல் இரண்டு மணிக்கு ஹைதராபாத்தில் பாகிஸ்தான் இலங்கை அணிகள் பலப்பரீட்சை. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.